Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தமிழறிஞர் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் S.VAIYAPURI PILLAI. இவருடைய பெற்றோர் சரவண பெருமாள் பிள்ளை, பாப்பம்மாள். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா, கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சிக்க நரசையம்பட்டி. சரிங்களா, சிக்க நரசையன்பட்டி. அவருடைய அந்த தொடக்க கல்வி வந்து ஒரு திண்ணை பள்ளியில் வந்து படிக்கிறாரு. கணபதி ஆசிரியர் அப்படின்றவர்கிட்ட தொடக்க கல்வியை பயில்றாரு. அதுக்கப்புறமா அவருடைய அந்த உயர்கல்வியை வந்து மாத்திதா இந்து கல்வி நிலையம் அப்படின்ற ஒரு பள்ளியில் படிக்கிறார். சரிங்களா, மாத்திதா இந்து கல்வி நிலையம். அதோட விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்வி நிலையம். இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வந்து பாரதியார், வ உ சி போன்றவங்களாம் வந்து படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சென்னை கிறித்தவ கல்லூரியில் வந்து பிஏ பட்டம் முடிக்கிறார். பிஏ முடித்ததுக்கப்புறமா திருவனந்தபுரம் கல்லூரியில் பிஎல் பட்டம் முடிக்கிறார். சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திருவனந்தபுரம் கல்லூரியில் பிஎல் பட்டம் முடிக்கிறார். பிஎல் பட்டம் வாங்கினதுக்கப்புறமா திருநெல்வேலியில் திரு திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிகிறாரு. ஸோ முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஆரம்பத்தில் எங்கே வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்காரு அப்படின்னா திருவனந்தபுரம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்காரு. அவருடைய படைப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெக்சிகன் ஒன்று வந்து உருவாக்குவார். சரிங்களா, லெக்சிகன் அப்படின்னா பேர் அகராதி, தமிழ் பேர் அகராதி ஒன்று உருவாக்குவார். அது வந்து ஏழு தொகுதிகள் கொண்ட ஒரு பேர் அகராதி. அந்த பேர் அகராதியை உருவாக்குனதுக்காக அவருக்கு அப்போ இருந்த சென்னை அரசு வந்து ராவ் சாஹிப் அப்படின்ற பட்டம் கொடுப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில். ஸோ இந்த பாயிண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தமிழ் பேர் அகராதியை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ச வையாபுரி பிள்ளை. இது வந்து அவர் எப்போ உருவாக்குவார் அப்படின்னா அந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு தமிழ்துறை தலைவராக வேலை பார்த்துட்டு இருப்பார். அந்த சமயத்தில் தான் உருவாக்கியிருப்பார். இவருடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல மொழியை வந்து கற்றவர். சரிங்க, என்னென்ன மொழிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம், வடமொழி, மலையாளம், பிரெஞ்சு, ஜெர்மன் இந்த மொழிகள் எல்லாத்தையும் கற்றவர். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மறைமலை அடிகளிடமும் இவர் தமிழ் பயின்றிருக்கார். சரிங்களா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இவர் வந்து நம்ம ஒரு தமிழ் அறிஞர்னு சொல்கிறத விட ஒரு ஆராய்ச்சியாளர் அப்படின்னு தான் சொல்லணும், மொழி ஆராய்ச்சியாளர் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஆராய்ச்சியில் வந்து அதிக ஈடுபாடு கொண்டவர். அதனால் இவர் வந்து ஆய்வுத்துறையின் முன்னோடி அப்படின்னு கூட இவர் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா, வையாபுரி பிள்ளையை ஆய்வுத்துறையின் முன்னோடின்னு சொல்கிறாங்க.
இதுபோக அன்னை தமிழ் அரும்பணியாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அன்னை தமிழ் அரும்பணியாளர் அப்படின்னு சொல்லி ச வையாபுரி பிள்ளையை சொல்கிறாங்க. இவர்கிட்ட ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து தன்னோட வாழ்நாளில் ஒரு ஐயாயிரம் புத்தகங்களை சேமித்து தன்னோட வீட்டு நூலகம் வச்சுருந்துருக்காரு. அந்த ஐயாயிரம் நூல்களையும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து எல்லா நூல்களையும், அதுபோக ஆய்வுச்சுவடிகள், அந்த ஓ ஏழை ஓலைச்சுவடிகள், சரிங்களா, அந்த ஓலைச்சுவடிகளும் தனியாக சேகரித்து வச்சுருந்துருக்காரு. அந்த ஐயாயிரம் புத்தகங்களையும் அந்த ஓலைச்சுவடிகளையும் வந்து கல்கத்தாவில் இருக்கக்கூடிய தேசிய நூலகத்துக்கு வந்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? அந்த கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அவர் வந்து அந்த ஐயாயிரம் புத்தகங்களையும் எந்த நூலகத்துக்கு கொடுத்தாருன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. கல்கத்தா தேசிய நூலகம். ராசி அப்படின்ற ஒரு முக்கியமான நாவலையும் எழுதியிருக்காரு. அதுபோக தமிழ் சுடர்மணிகள் அப்படின்ற ஒரு நூலையும் வந்து இவர் எழுதியிருக்காரு. இந்த தமிழ் சுடர்மணிகள் அப்படின்றது ஏற்கனவே T N P S C கேட்ட கொஸ்டின். சரிங்களா? தமிழ் சுடர்மணிகள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ச வையாபுரி பிள்ளை. கவிதையை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். சரிங்களா? உண்மையான கவிதை எதுன்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அது வந்து நமக்கு பாடமாக வந்திருக்கு. அதில் அந்த கட்டுரையோட வந்து இறுதியில் வந்து கம்பனை பற்றி ஒரு வாசகம் சொல்லியிருப்பார். சரிங்களா? அது வந்து எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. அதை வந்து சொல்கிறேன், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கம்பனை கற்க கற்க அவனது கவிதை தமிழர் தமிழர்கள் கொண்ட லட்சியத்தை உணர்த்தி அவர்களது பண்பாட்டின் உச்சத்தையும் தொட்டு விடுதல் நமக்கு புலனாகின்றது. சரிங்களா? இதுதான் வாசகம். திரும்ப சொல்கிறேன். கம்பனை கற்க கற்க அவனது கவிதை தமிழர்கள் கொண்ட லட்சியத்தை உணர்த்தி அவர்களது பண்பாட்டின் உச்சத்தையும் தொட்டு விடுதல் நமக்கு புலனாகின்றது அப்படின்ற வாசகத்தை வந்து கம்பனை புகழ்ந்து சொல்லியிருப்பார். சொன்னவர் ச வையாபுரி பிள்ளை. ஸோ அவ்வளோதான் friends. So previous year question நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த தமிழ் பேரகராதியை உருவாக்குனது யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுபோக அந்த தமிழ் சுடர்மணிகள் அப்படின்ற நூலை படைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் இவரை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ வரப்போகிற எக்ஸாமில் அவங்க வேறு பாயிண்ட் கூட கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லா பாயிண்ட்டையும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ thank you friends. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.